வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் பாபநாசம் பற்றி தான். இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. இந்த கோவில் அருள்பாலிக்கின்ற ஈசன் பெயர் பாபநாசநாதர், அம்மன் பெயர் உலகநாயகி. இந்த கோவிலோட புராண பெயர் இந்திரகீழ சேத்திரம். இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது. இப்போ இந்த கோவிலோட தல சிறப்பு என்னன்னா, நவ கைலாயங்களில் முதல் ஸ்தலமாக இந்த பாபநாசம் முதல் கிரகமான சூரியனுக்கு உரியதானது. சூரிய ஸ்தலம் என்றும் சூரிய கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகியோருக்கு ஒரு தைப்பூச நாளன்று நடராஜர் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நடனமாடி தரிசனம் தந்தார். எனவே இங்கு தைப்பூசத்தில் நந்திக்கு சந்தன காப்பு செய்து சிறப்பு பூஜைகள் நடக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இது அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது விமலை சக்தி பீடமாகும். இந்த கோவிலோட ஸ்தல பெருமை என்னன்னா, அசுரகுருவான சுக்கராச்சாரியாரின் மகன் துவஷ்டா என்பவன் குருவாக ஏற்றான் இந்திரன். ஒரு சமயம் துவஷ்டா அசுரர்களின் நலனுக்காக யாகம் ஒன்றை நடத்தினார். இதனை அறிந்த இந்திரன் அவரை கொன்றுவிட்டான். இதனால் அவரை அவனை பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துவிட்டது. பூலோகத்தில் பல ஸ்தலங்களுக்கு சென்று சிவனை வழிபட்டு விமோசனம் தேடினான். வியாழ பகவான் இந்திரனிடம் இந்த தலத்தில் உள்ள சுவாமியை வணங்கினால் தோஷம் நீங்கும் என்றார். அதன்படி இந்திரன் இந்த தலத்தில் எல்லைக்கு வந்தபோதே பாவம் நீங்க பெற்றான். இந்திரனின் பாவத்தை நீக்கிய சிவன் என்பதால் இவரை பாபநாசநாதர் என்கின்றனர். இந்த தலத்திற்கு இந்திர கீழசேத்திரம் என்றும் பெயர் இருக்கிறது. அகத்தியரின் சீடரான ரோமோச முனிவர் தாமிரபரணி நதிக்கரையில் பல இடங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்யவும் அதற்கான இடங்களை தேர்ந்தெடுத்து தருமாறும் குருவிடம் கேட்டார். சிவனுக்கு பூஜை செய்த தாமரை மலர்கள் தாமிரபரணியில் வீசும்படியும் அவை எங்கெல்லாம் கரை ஒதுங்குகிறதோ அங்கெல்லாம் லிங்கை பிரதிஷ்டை செய்யும்படியும் அகத்தியர் கூறினார். அதன்படி ரோமேசர் தாமரை மலர்களை நீரில் விட ஒன்பது பூக்கள் பல இடங்களில் கரை ஒதுங்கின. இந்த இடங்களில் எல்லாம் சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார் ரோமேசர். இவை நவ கைலாய ஸ்தலங்கள் எனப்பட்டன. நவ கிரகங்கள் ஒன்பது என்பதால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு இடம் ஒதுக்கப்பட்டது. நவ கைலாயங்களில் முதல் ஸ்தலமான பாபநாசம் முதல் கிரகமான சூரியனுக்கு உரியதாகிவிட்டது. சூரிய தலம் என்றும் சூரிய கைலாயம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. இந்த தலத்து லிங்கத்திற்கு முக்கிளாலிங்கம் என்ற பெயரும் உண்டு. கருவறையில் ருத்ராட்ச வடிவிலும் பிரகாரத்திலும் முக்கிளா மரத்தின் கீழும் பாபநாசர் இருக்கிறார். ரிக்கு, யஜுர், சாமம் ஆகிய மூன்றும் வேதங்களே கிளாமரங்களாக மாறி இறைவனுக்கு நிழல் தந்தும் அதர்வன வேதம் ஆகாயமாக இருந்தும் இறைவனை வழிபட்டது. எனவே சிவனுக்கு இப்பெயர் வந்ததாக சொல்கிறார்கள்.
இந்த கோவிலோட சிறப்பு அம்சமே பொதிகை மலையில் உருவாகி மலைகளில் விழுந்து வரும் தாமிரபரணி பரணி நதி இந்த கோவிலுக்கு அருகேதான் சமநிலை அடைகிறது. தினமும் உச்சிக்கால பூஜையின் போது தாமிரபரணி நதியில் மீன்களுக்கு நைவேத்திய உணவுகளை படைத்து பூஜைகள் செய்யப்படுகிறது. வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகியோருக்கு ஒரு தைப்பூச நாளன்று நடராஜர் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நின்று தரிசனம் தந்தார். எனவே இங்கு தைப்பூசத்தில் நந்திக்கு சந்தன காப்பு செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அம்பாள் உலகம்மை சன்னதியின் முன்பு ஒரு உரல் இருக்கிறது. இதில் பெண்கள் விரலி மஞ்சள் இட்டு அதனை இடிக்கின்றனர். இம்மஞ்சளாலேயே அம்பாளுக்கு அபிஷேகமும் நடக்கிறது. அபிஷேக அபிஷேகம் செய்யப்படும் மஞ்சள் மஞ்சள் தீர்த்தத்தை சிறிது அருந்தினால் திருமண புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்பது நம்புகின்றார்கள். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னா, கைலாயத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த பொழுது வடக்கே தாழ்ந்து தெற்கே உயர்ந்தது. பூமியை சமன்படுத்துவதற்காக அகத்தியரை பொதிகை மலைக்கு அனுப்பினார் ஈசன். சித்திரை மாத பிறப்பன்று அவருக்கு தனது திருமண கோலத்தை காட்டி அருளினார். கருவறைக்கு பின்புறம் பிரகாரத்தில் கல்யாண சுந்தரராக அம்பாளுடன் ரிஷபத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் ஈசன் இருக்கிறார். அருகிலே அகத்தியரும் அவர் மனைவி லோபமுத்திரையும் வணங்கிய கோலத்தில் உள்ளனர். இந்த கோவிலோட பிரார்த்தனை என்னன்னா, கிரக ரீதியாக ஜாதக ரீதியாகவோ குழந்தைகளுக்கு தோஷம் இருந்தால் அவர்களை இறைவனுக்கு தத்து கொடுத்து வாங்க உகந்த ஸ்தலம் இதுதான். உலகம்மைக்கு அபிஷேகம் செய்யப்படும் மஞ்சள் தீர்த்தத்தை சிறிது அருந்தினால் திருமணம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்பதை நம்புகிறார்கள். இந்த கோவில்ல நேர்த்தி கடன் என்னன்னா, சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்தி கடனை நிறைவேற்றலாம். இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும்.